நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. இப்போ நாம் பார்க்க போகிறது புத்தரும் அவர் தம்மமும் நூல் வாசிப்பு பதிவு 16, பகுதி 4. ஞானமெய்தலும் புதிய பாதை காட்சியும். புத்தொளிக்கான தியானம். உணவுண்டு புத்துணர்வு பெற்ற கௌதமர் தன் கடந்த கால அனுபவங்களை பற்றி எண்ணலானார். அனைத்து பாதைகளும் தவறிப்போனதை உணர்ந்தார். வேறு யாருக்கும் இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தால் அவர்கள் செய்த தவறுகளை எண்ணி அவர்கள் விரக்தி நிலையை அடைந்திருப்பார்கள். புத்தர் உண்மையில் வருந்தினார். ஆனால் விரக்தி ஏதும் அவரை தீண்டவே இல்லை. புதிய வழியொன்றை கண்டுபிடிக்க முடியும் என்பதில் அவர் எப்போதும் நம்பிக்கையுடையவராயிருந்தார். இது இவ்வாறிருக்க, சுஜாதாவால் அளிக்கப்பட்ட உணவை ஏற்ற அந்த நாள் இரவு கௌதமர் ஆய்ந்து உறங்கினார். கனவுகள் கண்டார். விழித்ததும் தான் ஞானமெய்துதல் நிச்சயம் என்பதாக அக்கனவுகள் பொருள் தருவதாய் விளங்கிக் கொண்டார். அவர் தன் எதிர்காலத்தை முன்னறிந்து கொள்ளவும் முயற்சி செய்தார். சுஜாதாவின் பணிப்பெண் உணவு கொண்டு வந்த பாத்திரத்தை நிரஞ்சனை ஆற்றில் எறிந்தார். இதை செய்தபோது அவர் கூறினார், நான் ஞானமேத போகிறேன் எனில் இந்த பாத்திரம் வெள்ளத்தை எதிர்த்து மேலே வரட்டும், இல்லாவிட்டால் நீரில் மூழ்கடிக்கப்படட்டும். இயல்பாகவே அந்த பாத்திரம் நீரோட்டத்தை எதிர்த்து மிதக்கத் தொடங்கியது. இறுதியில் நாகமன்னன் காலாவின் ஊரருகே மூழ்கியது. நம்பிக்கையாலும் தீர்மானத்தாலும் வலுப்பெற்ற அவர் உருவேலாவை விட்டு மாலை பொழுதில் கயாவுக்கு செல்லும் பெரும் சாலையில் நடந்தார். ஆகவர் ஓர் அரச மரத்தை கண்டார். தன்மேல் ஓர் புத்தொளி விடியும் என்றும் தன் பிரச்சனைக்கு தீர்வு காணும் வழியொன்று கிட்டுமென்றும் நம்பிக்கை கொண்டு அதன் அடியில் அமர்ந்து தியானிக்க எண்ணினார்.
நான்கு திசைகளையும் ஆய்ந்து அனைத்து மாசுகளையும் அறுப்பதற்கு மா முனிவர்கள் எப்போதும் தெரிவு செய்யும் கிழக்கு திசையையே தேர்ந்தெடுத்தார். கால்களை சப்பனமிட்டும் நிமிர்ந்தும் அவ்வரச மரத்தடியில் அமர்ந்தார் கௌதமர். ஞானமெய்த தீர்மானித்தவராக அவர் தமக்குள் கூறிக்கொண்டார், தோலும் தசை நாண்களும் எலும்பும் வற்றி இற்று போனாலும் தன் சதையும் இரத்தமும் சுண்டி போனாலும் சரி, முழு ஞானமெய்தாமல் நான் இவ்விருக்கையை விட்டு எழவே மாட்டேன். யானைகளின் தலைவன் போன்ற கம்பீரமிக்க நாகமன்னர் காலாவும் அவர் மனைவி சுவர்ண பிரபாசையும் அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் கௌதமரின் காட்சியால் விழிப்புற்று முழு நிறைவுற்ற பேரறிவை அவர் அடைதல் திண்ணமென கருதினர். கீழ்கண்ட புகழுரையை உரைத்தனர். தங்கள் காலடியில் அழுந்தும் இப்புவி போல், தங்கள் பொலிவு சூரியனென ஒளிர்வது போல், தாங்கள் எண்ணியதை எண்ணியவாறு எய்துவது திண்ணமே என்பது மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது. வானில் சிறகடிக்கும் பறவை கூட்டங்கள் தங்களுக்கு பணிவுடன் வணக்கம் செலுத்துகின்றன. ஓ கமலக்கண் உடையவரே, வானில் காற்று அடித்து கொண்டிருப்பது எப்படியோ அப்படியே தாங்கள் நிச்சயம் தங்கள் இலக்கை எய்துவீர்கள். அவர் தியானிக்க அமர்ந்ததும் புராணங்களால் காமனின் பிள்ளைகள் என்றழைக்கப்படும் தீய எண்ணங்களும் தீய உணர்வுகளும் கூட்டம் கூட்டமாய் அவர் மனதில் நுழைந்தன. அவைகள் அவரை வீழ்த்தி அவர் நோக்கிலிருந்து தோற்றுவிடச் செய்துவிடுமோ என்று கௌதமர் மிகவும் அஞ்சினார். தீய உணர்வுகளுடனான இப்போரில் பல ரிஷிகளும் பிராமணர்களும் அவற்றுக்கு அடிபணிந்து போயினர் என்பதை அவர் அறிவார். எனவே தனக்குள்ள அனைத்து சக்தியையும் அவர் திரட்டிக்கொண்டு காமனிடம் கூறினார், நம்பிக்கை உள்ளது என்னிடம், தீரமும் தெளிவும் உண்டு. தீய உணர்வுகளே, நீவீர் என்னை வெல்ல எப்படி முடியும்? இந்த காற்றில் ஆற்று வெள்ளமே வற்றி போகும். ஆனால் என் நோக்கத்தில் நான் உறுதியாய் இருப்பதால் என் தீர்மானங்களை வற்றச் செய்ய உம்மால் இயலாது. வாழ்வில் தோற்பதை விட இப்போரில் இறப்பதே எனக்கு சிறந்தது.
இதோ எனக்கொரு உணவு கவளம் தற்செயலாய் கிடைத்த இது எத்தனை இனியது என கல்லொன்றை கொழுப்பு குவியலாய் கருதி தொடரும் காக்கை போல் தீய உணர்வுகள் கௌதமரின் மனதுக்குள் நுழைந்தன. ஆங்கு இனிதொன்றும் காணாத காக்கை ஆங்கிருந்து விலகிச் சென்றது. இவ்வாறாக பாறையோடு மோதிய காக்கை என தீய உணர்வுகள் கௌதமரை விட்டு விலகி விரக்தியில் பறந்து சென்றன. ஞானமெய்துதல். தியான காலத்தில் உண்பதற்காக கௌதமர் 40 நாட்களுக்கு போதுமான உணவை சேகரித்து வைத்திருந்தார். தன் மனதை தொந்தரவு செய்த தீய எண்ணங்களை தொலைத்த பின் கௌதமர் உணவினால் தன்னை புத்துணர்வு செய்து கொண்டு சக்தி பெற்றார். ஞானம் எய்தும் நோக்கோடு தியானிக்க இவ்வாறு தம்மை தயார்படுத்திக் கொண்டார் அவர். ஞானம் எய்த கௌதமருக்கு 4 வார காலமாயிற்று. இறுதி ஞானத்தை அவர் 4 நிலைகளில் எய்தினார். முதல் நிலையில் காரணங்களிலும் விசாரணையிலும் கவனம் செலுத்தினார். அவர் தனிமை இதை எளிதில் அடைய உதவி செய்தது. இரண்டாவது நிலையில் மனதை ஒருமுகப்படுத்தலை இணைத்து கொண்டார். மூன்றாம் நிலையில் சாந்தத்தையும் மன விழிப்புணர்வையும் தனக்கு துணையாய் கொணர்ந்தார். நான்காவது நிலையான இறுதி நிலையில் சாந்தத்தில் தூய்மையையும் மன விழிப்பில் சாந்தத்தையும் கூட்டினார் அவர். இவ்வாறாக ஒருமுகப்பட்ட தூய மாசற்ற கறை நீங்கிய இளகிய திறன் வாய்ந்த இறுகிய பற்றற்ற மனத்தோடு தன் இலக்கில் மாறாதவராய் கௌதமர் தன்னை தொல்லைப்படுத்திய வினாவிற்கு விடை காணும் பிரச்சனையில் ஆழ்ந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனம் செலுத்தியிருந்தார். நான்காம் வாரத்தின் இறுதி நாளிரவில் அவர் புத்தொளியுற்றார். பிரச்சனைகள் இரண்டே என அவர் கண்டுணர்ந்தார். முதல் பிரச்சனையாவது உலகில் துன்பம் உண்டென்பது. இரண்டாவது பிரச்சனையாவது அத்துன்பத்தை எவ்வாறு களைந்து மானுடத்தை மகிழ்விப்பதென்பது.
இவ்வாறாக இறுதியில் 4 வார தியானத்திற்கு பின் இருள் விலக்கப்பட்டது, ஒளி எழுந்தது, அறியாமை விலக்கப்பட்டது, அறிவு எழுந்தது. அவர் புதிய பாதையை கண்டார். புதிய தம்மத்தின் கண்டுபிடிப்பு. புத்தொளி பெறுவதற்காக கௌதமர் தியானத்தில் அமர்ந்தபோது பெரிதும் சாங்கிய தத்துவத்தின் பிடியில் இருந்தார். உலக துன்பமும் துயரமும் மறுக்க முடியாத உண்மைகள் என எண்ணினார் அவர். எப்படியாவது துக்கத்தை தீர்ப்பதெப்படி என அறிவதிலேயே கௌதமர் கவனமாயிருந்தார். சாங்கிய தத்துவம் இப்பிரச்சனையில் ஈடுபடவில்லை. எனவே இந்த பிரச்சனையில்தான், அதாவது துன்பத்தையும் துயரத்தையும் நீக்குவதெப்படி என்பதில்தான் அவர் தன் மனதை ஒருமுகப்படுத்தினார். இயல்பாய் அவர் தமக்குள் எழுப்பிக் கொண்ட முதல் வினா இதுதான். ஒரு மனிதன் உறும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணம் யாது? அவரது இரண்டாம் வினாவாவது, துயரை நீக்குவது எங்கனம்? இவ்விரு வினாக்களுக்கும் சரியான ஞானம் என்றழைக்கப்படும் சரியான விடையொன்றை அவர் பெற்றார். இதனாலேயே அவ்வரச மரம் போதி மரம் என்று அறியப்படுவதாயிற்று. போதிசத்துவராயிருந்த கௌதமர் சம்மபோதிக்கு பின் புத்தர் ஆனார். ஞானம் எய்தும் முன் கௌதமர் போதிசத்துவராக மட்டுமே இருந்தார். ஞானம் எய்திய பின் அவர் புத்தரானார். போதிசத்துவர் என்றால் என்ன? யார்? புத்தர் ஆக முனையும் ஒரு மனிதரே போதிசத்துவர் ஆவார். போதிசத்துவர் எப்படி புத்தராகிறார்? இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து Dr.babasaheb_ambethkar அவர்களை அறிவோம். அவர் வழியில் நம் சமுதாய விடுதலையை அடைவோம். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய நண்பர்கள் மத்தியில் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய் பீம், நமோ புத்தாயா.